பாஜகவின் திருசூல வியூகம். 4 மாநிலங்களுக்கு நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா ஆகிய 3 மாநிலங்களில் எதிர்க்கட்சிகளுக்கு தான் ஒரு படி கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது என்பது போல கருத்து கணிப்புகள் வருவதனால விட்ராதடா மாறா அப்படின்ற மாதிரி ஒரு முழு டஃப் ஃபைட் கொடுக்க பாஜக ஒருபோதும் மறந்ததில்லை. அந்த வகையில தான் ஆட்சியில இல்லாத ஒரே மாநிலம் ஜார்க்கண்ட். அந்த ஜார்க்கண்டை எப்படி இந்த முறை பிடித்தே ஆக வேண்டும் அப்படி என்பதற்காக அங்க ஆட்சியில இருக்கக்கூடிய INDIA கூட்டணியை உடைப்பது, அதன் நிர்வாகிகளை வளைப்பது, மேலும் வங்கதேசத்திலிருந்து இஸ்லாமியர்கள் மேற்கு வங்காளம் வழியாக ஜார்க்கண்ட் உள்ள வர்றாங்க, அப்புறம் லவ் ஜிகாத், லேண்ட் ஜிகாத் போன்ற முழக்கங்களை எழுப்பி எப்படியாவது அங்க இருக்கக்கூடிய 81 சட்டமன்ற தொகுதிகளில் 41 வென்றால் ஆட்சி அமைத்து விடலாம் அப்படின்ற முனைப்புல ஒரு திருசூல வியூகம் அமைத்து ஜார்க்கண்ட் தேர்தலை பாஜக அரசு அணுகுகிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா CONGRESS கூட்டணிகளால பாஜகவின் இந்த அதிரடி மும்முனை தாக்குதலை சமாளிக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் நாம சற்று பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கருத்து கணிப்புகளும் வெளியே வரல. இதுவரை அரசியல் கட்சியின் நடவடிக்கைகளை வைத்துதான் இந்த கணிப்பு வெளியே வந்திருக்கு. மேலும் இந்த மாநிலத்தை பற்றி முழுவதுமாக நாம் இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பலகு. இடியாப்ப சிக்கல்ல பாஜக ஒரு பக்கம் INDIA கூட்டணி ஒற்றுமை சிதறாம இருக்காங்க. இருந்தாலும் ஹரியானாவில் எதிர்பார்த்தது போல CONGRESS ஆம் ஆத்மி கட்சி கூட்டணி அமையல, எல்லாருமே தனித்து தான் போட்டிடுறாங்க. அது கண்டிப்பாக பாஜகவிற்காங்க ஒரு வெற்றி தான் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் காஷ்மீர்ல வலுவான ஒரு INDIA கூட்டணியை உருவாக்கிட்டாங்க. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் பாஜகவிற்கு ஒரு பெரிய தலைவலி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்க உத்தவ் தாக்கரே எல்லாம் ஒரு படி மேல போய் தேர்தல் முடிந்ததுக்கு பிறகே முதல்வர் யாருன்னு பார்த்துக்கலாம், எனக்கு முதல்வர் பதவி மேல ஆசை கிடையாது அப்படின்ற அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு அங்க ஒற்றுமை நிலவுது. இப்ப இந்த 3 மாநிலங்கள்லையும் காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா 3 மாநிலம் பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஒருவேளை அங்க பாஜக தோல்வியுற்றால் அது வந்து CONGRESS INDIA கூட்டணி கைக்கு போச்சுன்னா அது ஏற்கனவே ரூல்ல இருந்த ஒரு இடம் மாறி மாறி தாங்க வரும் அப்படின்ற மாதிரி கதையை வந்து ஈஸியா கொண்டு வந்துடலாம். ஆனால் பாஜக ஆட்சியில இல்லாத ஒரு மாநிலம்னா அது ஜார்க்கண்ட். அதனால ஆட்சியில இல்லாத ஒரு மாநிலத்தை INDIA கூட்டணி கிட்ட இருந்து தட்டி பறிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல்ல பாஜக இருக்கு. அதற்கான அத்தனை விஷயங்களையும் பாஜக செய்து கொண்டுதான் இருக்கு. இருந்தாலும் பாஜகவில் ஒரு குழப்ப நிலை நிலவுது அப்படின்றது தெளிவா தெரியுது. எப்படின்னா காஷ்மீர்ல வந்து ஒரு வேட்பாளர் பட்டியலை வெளியிடுறாங்க, ஒரு மணி நேரத்தில் அதை வாபஸ் வாங்குறாங்க. ஹரியானால வந்து வேட்பாளர் பட்டியலை வெளியிடுறாங்க, ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து அழுதுகிட்டே வெளியே போற மாதிரி ஒரு வீடியோ, எனக்கு முதல்வர் பதவி கொடுத்தாதான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட். இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சலசலப்புகள் பாஜக நடந்துகிட்டே இருக்கு. இதற்கு முன்பு மோடி 1.0 2.0 இந்த மாதிரி சம்பவங்கள் பெருசா நடக்காது. மோடி அவர்களுடைய 3.0 இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கிறது ஆச்சரியம் அளிக்குது. இன்னொரு பக்கம் GST விவகாரத்தில் முதல் முறையாக பாஜகவினுடைய கேபினெட் மினிஸ்டரே BJP அதாவது அவங்களுடைய அஜெண்டாவை அவங்களே எதிர்த்து கொஸ்டின் பண்றாங்க. இது வந்து மோடி 3.0 தான் நடந்துச்சு. நிதின் கட்கரி அவர்கள் தான் வந்து இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. மருத்துவ விஷயங்கள்ல வந்து ஜிஎஸ்டியை தளர்த்தணும் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அவர் நேரடியாக கடிதம் எழுதிய ஒரு விஷயம் நடந்துச்சு. இவ்வாறு இருக்கையில ஒரு மாதிரி எப்படியாவது ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணணும், மறுபடியும் நம்ம எந்திரிச்சிட்டோம், பாஜக இங்க ரொம்ப வலிமையோட தான் இருக்குது அப்படின்றத ஒரு செட் பண்ணியே ஆகணும் இந்த விஷயத்தை அப்படின்ற களச்சூழல்ல பாஜக இருக்கும்போது பாஜகவிற்கு உற்சாகம் தர வகையில ஒரு பெரிய வெற்றி வேணும். மோடி 3.0 பாஜக ஆட்சி தான் நடக்குது. பாஜக தான் இந்தியாவிலேயே 240 சீட்டு ஜெயிச்சாங்க, தனிப்பெரும் கட்சியாக எல்லாமே இருந்தாலும் ஒரு பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்துட்டு அந்த பிரம்மாண்டத்திற்கு குறைவாக ஒரு வெற்றி கிடைக்கும் பொழுது அந்த வெற்றி அவங்களுக்கு போதுமானதாக இல்லை. ஏன்னா அவங்க 303 அப்படின்ற ஒரு பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாங்க. 282 303ன்னு மோடி 2.0 303 ஒரு பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாங்க. அடுத்த மேட்ச்ல வந்து அந்த ஸ்கோரை தாண்டி தான் ஒரு ஸ்கோரை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது 240 ஆல் அவுட் அப்படின்ற ஒரு ஸ்கோர் வரும்போது அது போதுமான ஒரு வெற்றியா இல்லை. தொண்டர்கள் மத்தியில் அந்த விஷயம் இன்னும் உள்ளுக்குள்ள இருக்கு. ஸோ அந்த அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி தேவைப்படுது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு வெற்றி தேவைப்படுது. அந்த வெற்றி எப்படி இருக்கணும்னா 100க்கு 75, அதாவது குறைஞ்சபட்சம் 4 மாநிலங்கள்ல 3 மாநிலத்தையாவது பிடிக்கணும், இல்ல 4க்கு 4 அடிக்கணும். அதுதான் பாஜகவோட ஸ்டைல். ஸோ அதை நோக்கி நகர்றப்ப மற்ற இடங்கள்லாம் சற்று சிரமங்கள் இருக்கும்போது நம்ம தூக்கியே ஆகணும் இந்த இடத்த அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கேட்வே ஓப்பனா இருக்கிற மாதிரி நமக்கு தெரிகிறது ஜார்க்கண்ட். என்ன காரணம்னா அங்கே ஏற்கனவே INDIA கூட்டணி ஆட்சி தான் இருக்கு. ஜார்க்கண்டுடைய முதல்வர் சோரன் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டு தற்போது வெளியே வந்திருக்காரு. தற்காலிகமான முதலமைச்சராக இருந்தவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் போய் பாஜக ஜாயின் பண்ணியிருக்காரு. அது போக பாஜக அங்கே எந்த மாதிரியான ஒரு தந்திரங்கள் எல்லாம் கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு 3 அஜந்தாவை உள்ள கொண்டு வராங்க. அவங்க கொண்டு வர அஜந்தா எப்படி கொண்டு வராங்கன்னா, லவ் ஜிகாத். லவ் ஜிகாத்தை எப்படி பண்றாங்க அப்படின்னா, வங்கதேசத்திலிருந்து மேற்கு வங்காளம் வழியாக ஊடுருவக்கூடிய இஸ்லாமியர்கள் ஜார்க்கண்டுக்குள்ள வந்து அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின பெண்களை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அடுத்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா லேண்ட் ஜிகாத், இடத்துக்கான ஜிகாத் செய்யறாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதன் மூலமாக அந்த இடத்தை அவங்க அடைஞ்சிடுறாங்க. அதன் மூலமாக வந்து பழங்குடியினருடைய அந்த அந்த கலாச்சாரம் இருக்குல்ல, அவங்களுடைய அந்த பாரம்பரியம் கலாச்சாரம் இதெல்லாம் வந்து அழிச்சிடுறாங்க. இதற்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த கூட்டணி அரசு வந்து ஆதரவு அளிக்குது. Mamata Banerjee INDIA கூட்டணியில் உள்ளவங்க தான், அவங்களும் வந்து வங்கதேசத்திலிருந்து வர்றவங்களை விட்டுறாங்க, இவங்களும் ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா அங்க பழங்குடியின மக்கள் தான் வந்து அதிகமா இருக்காங்க. ஸோ அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் 81 இடங்கள், 41 ஜெயிச்சா ஆட்சி அமைச்சிடலாம். 2019 ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் அங்க 30 இடங்கள்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் CONGRESS 16 இடங்கள்லையும் ராஷ்டிர ஜனதாதள ஒரு இடத்துலையும் கைப்பற்றி ஆட்சி அமைச்சாங்க. பாஜகவும் சும்மா இல்லைங்க, 25 இடத்துல அடிச்சிருக்காங்க. ஜார்க்கண்ட் விகாஸ் மோர்ச்சா அவங்க ஒரு 3, அது போக அனைத்து ஜார்க்கண்ட் மாணவர் ஒன்றியம் 2, CPI LM liberation 1, தேசியவாத CONGRESS 1, சுயேட்சைகள் 2ன்னு சொல்லி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த ஜார்க்கண்ட் மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல இருந்து 2000 தான் பிரியுது. அதற்கு முன்பு இந்த மாநிலம் கிடையாது. 2000 பிரிஞ்சதுக்கு அப்புறம் 2005 தான் அதனுடைய முதல் சட்டசபை தேர்தலே நடைபெறுது. அந்த தேர்தலில் பாஜக 30, JDU 6ன்னு தேசிய ஜனநாயக கூட்டணி 36 இடங்களை கைப்பற்றுறாங்க. CONGRESS JMM கூட்டணியில CONGRESS 17, JM 9 இடங்களை வென்று ராஷ்டிரிய ஜனதா தளம் ஒரு 7 இடங்களை கைப்பற்றுறாங்க. ஆட்சி அமைக்கிறாங்க. யார் ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா CONGRESS JMM கூட்டணி தான் ஆட்சி அமைக்கிறாங்க. வெறும் 10 நாள் மட்டும்தான் சிபுசோரன் முதலமைச்சராக இருக்கிறாரு. அன்று முதல் 2014 வரைக்கும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிரந்தரமா ஒருத்தர் வந்து 5 வருஷம் சிஎம் இருந்ததே இல்லை. சிபுசோரன், அர்ஜுன் முண்டா, மதுக்கோடா, மீண்டும் சிபுசோரன், ஜனாதிபதி ஆட்சி, மீண்டும் சிபுசோரன், மீண்டும் ஜனாதிபதி ஆட்சி, மீண்டும் அர்ஜுன் முண்டா, மீண்டும் ஜனாதிபதி ஆட்சி, ஹேமந்த் சோரன் அப்படின்னு ஒரு நிலையற்ற அரசியல தான் அங்க வந்து களம் இருந்துச்சு. இது எப்ப இந்த பிரேக் உடைக்கப்படுதுன்னா 2014 சட்டசபை தேர்தலில் கூட யாருமே ஜெயிக்கல. 41 இடங்கள் வேணும், பாஜக 37 ஜெயிக்கிறாங்க, JMM 19. இந்த தேர்தலில் தான் பாஜகவினோட ரகுபர் தாஸ் 5 வருஷம் கண்டினியூவா சிஎம் ஆட்சியில் இருக்கிறாரு. 2019 பொறுத்த வரைக்கும் JMM Congress கூட்டணி வென்ற போதும் அமலாக்கத்துறையால முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க. இதனால சம்பாய் சோரன் அவர் வந்து டெம்பரரியா ஒரு முதல்வர் ஆனாரு. சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஹேமந்த் சோரன் மீண்டும் முதல்வர் ஆனாரு. இதுல அதிருப்தி அடைந்த சம்பாய் சோரன் பாஜகவு தாவிட்டாரு. இப்ப JMS Congress கூட்டணி இந்த பின்னணியில தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கிறாங்க. ஸோ இப்படியாப்பட்ட நிலையில CONGRESS JMM கூட்டணி கண்டினியூ ஆகுது. இந்த பக்கம் பாஜக தற்காலிக முதல்வராக இருந்த இவரோட கூட்டணியிலையும் இன்னும் சில பேரோட சேர்ந்தும் அவங்களும் ஆட்சியை ஃபார்ம் பண்ண முயற்சி பண்றாங்க. சரி, ஒரு வழியா CONGRESS கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற முயற்சி பண்றாங்க, ரைட்டு. ஆனா பாஜகவை நம்ம குறைச்சு மதிப்பிட முடியுமா? தேர்தல் அரசியல்ல பாஜகன்ற ஒரு கட்சியை குறைச்சு ஒருத்தங்க மதிப்பிட்டாங்கன்னா நிச்சயமாக அவர்களை ஓப்பனா நம்ம முட்டாள்கள்னே சொல்லலாம். தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் வேணும். அந்த வெற்றியை அடைவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் நிச்சயமாக செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக. அதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஸோ அவங்க வந்து ஒரு திருசூல வியூகத்தை அமைச்சு இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அதை ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் டயத்தில் நம்ம பார்க்கலையா? இப்போ அந்த விஷயம்லாம் என்னாச்சுன்னு தெரியல, அதெல்லாம் அப்படியே ஆஃப் ஆகி போச்சு இல்லைங்களா? ஸோ தேர்தல் காலகட்டத்தில் அவங்கள பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய போபியானே சொல்லலாம். அவங்கள பற்றி பேசினோம்னா அதை ஒரு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ட்ரிகர் ஆகும். எதையாவது ஒன்று பண்ணி எதையாவது பேசி ஆக மொத்தம் ஒரு இந்துக்களுடைய ஓட்டை கன்சாலிடேட் பண்ணி வெற்றி அடையணும். வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அதை விட்டுருவாங்க. மறுபடியும் அடுத்த எலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் தான் அதை ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி ஒரு திட்டத்தோட களை இறங்கியிருக்காங்க. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பழங்குடியினர்கள் தான் அந்த மாநிலத்தினுடைய ஆட்சியை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள். ஸோ இப்போ தற்போது இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் பழங்குடியினர் இனத்தை சார்ந்தவர் தான். ஆனால் பாஜக அவருக்கு எதிராக எப்படி காய் நகர்த்துறாங்கன்னா, பழங்குடியினருடைய அந்த கலாச்சாரம் வந்து எப்படி இந்த மாதிரி வீணா போகுது, லவ் ஜிகாத், லேண்ட் ஜிகாத் மூலமா வீணா போகுது, இதை வந்து தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் அனுமதிக்கிறாரு, இந்தியா கூட்டணி அனுமதிக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோர் ஓட்டு இருக்குல்ல, ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவங்களுடைய கட்சியினுடைய கோர் ஓட், பழங்குடியினர் ஓட், அந்த ஓட்டை சிதறடிக்கிறதுக்கான வேலையை பாஜக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேபி அதில் அவங்க வெற்றியும் பெறலாம். அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பார்ட்டியோ அதை விட அதிகமான பவர்ஃபுல் பார்ட்டின்னு அவங்க சொல்லலாம். ஓகேங்களா? அவங்களும் ஒரு பவரான பார்ட்டி தான். ஸோ எந்த விலை கொடுத்தாவது ஜார்க்கண்டில் வெற்றியை பதிவு செய்தாக வேண்டும் அப்படின்ற சூழல்ல பாஜக இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கருத்து கணிப்பும் வெளியாகல. அப்படி ஏதேனும் கருத்து கணிப்புகள் வந்தால் அப்போ நம்ம அதை பற்றி மேற்கொண்டு டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி.